திருக்குறளில் ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் சொல் பொருள் பார்க்கலாம். 10 மட்டும்தானா? இல்லை, நிறையா இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு 10 மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். உங்களுக்கு இதுக்கு ஆன்சர் வந்துட்டு தெரியும்னா சொல்லி கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்கலாம். விழுப்பம், ஓமப்படும், பரிந்து, குடிமை, தேரினும், இழுக்கம், ஆக்கம், அழுக்காறு, ஒல்கார், உறவோர். இந்த 10க்கான ஆன்சர் பார்த்துடலாம் வாங்க. விழுப்பம்னா சிறப்பு, ஓமப்படும்னா காத்தல் வேண்டும், பரிந்துனா விரும்பி, குடிமை அப்படின்னா உயர்குடி, தேரியும்னா ஆராய்ந்து பார்த்தாலும், இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், ஆக்கம்னா செல்வம், அழுக்காறுனா பொறாமை, ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர். இன்னொரு டைம் கூட பார்க்கலாம். விழுப்பம் சிறப்பு, ஓமப்படும் காத்தல் வேண்டும், பரிந்து விரும்பி, குடிமை உயர்குடி, தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும், இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், ஆக்கம்னா செல்வம், அழுக்காறுனா பொறாமை, ஒல்கார்னா விலக மாட்டார், உறவோர்னா மன வலிமை உடையோர். நீங்கள் டெய்லி இதை படித்து கொஞ்சம் ப்ராக்டிஸ்.